அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்தாம் வகுப்பு இரண்டாம் திருப்புதல் தேர்வு கடலூர் மாவட்ட வினாத்தாளுடைய விடைக்குறிப்பை பார்ப்போம். ஒன்று ஆ மற்றும் இ, ரெண்டு மின்னாற்றல், மூணு தன்னிச்சையாக கதிரியக்கத்தினை வெளியிடும் திறன் பெற்ற தனிமம் யுரேனியம் you, நாலு கார்பன் டை ஆக்சைடு அண்டு அஞ்சு ஹெச்ஜி பாதரசம், ஆறு கரைபொருள், ஏழு ஓ வகை, எட்டு கல்லீரல் சிதைவு, ஒன்பது எத்தில் ஆல்கஹால், பத்து அகத்தோல், பதினொன்று ஷேல், பன்னெண்டு கோப்பு தொகுப்பு. சரிங்களா? அடுத்து நியூட்டன் இரண்டாம் விதி எஃப் ஈக்குவல் டு எம்ஏ. அப்புறம் எதிரொலிக்க தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்ன? பதினேழு புள்ளி ரெண்டு மீட்டர். முயலின் பல்வாய்ப்பாடு. அப்புறம் இருபதாவது கே கேள்வி மகரந்த தூளின் அமைப்பு. இதை பார்த்தா தான் மாணவர்களுக்கு உயிர் வருதோ இல்லையோ ஆசிரியர்களுக்கு உயிர் வருது. அதுக்கப்புறம் ஆ கம்பல்சரி சம்மு பார்த்தீங்கன்னா பத்து கூலும் மின்னூட்டம் அஞ்சு வினாடி நேரம் ஒரு மின்விளக்கின் வழியாக பாய்கிறது எனில் அதன் வழியே செல்லும் மின்னோட்டம் அளவு என்ன? I equal to Q by T, மின்னோட்டம் ஈக்குவல் டு மின்னூட்டம் பை காலம். பத்து பை அஞ்சு ரெண்டு ஆம்பியர். அதுக்கப்புறம் பொறுத்துக, மின்னோட்டம் ஆம்பியர், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், மின்தடை எண் ஓம் மீட்டர், மின்திறன் வாட். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த கணக்கு பாருங்கள், பிஹெச் கணக்கு. ஜீரோ புள்ளி zero one M H N O three கரைசலின் பிஹெச் மதிப்பு pH equal to minus log பத்து ஹெச் ப்ளஸ்ஸு, ஹெச் ப்ளஸ்க்கு பதிலாக ஒன் பாயிண்ட் ஜீரோ இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு போட்டால் பிஹெச் மதிப்பு ரெண்டு. அதுக்கு அடுத்தது முப்பத்தி நாலுலேயும் பார்த்தீங்கன்னா பிக் கொஸ்டின்லேயும் ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தொன்று மூலக்கூறு நீரின் ஹெச் ஹெச் டூ ஓ நிறையை காண்க. சரியா? அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோல் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிடணும். மோல் எண்ணிக்கை ஈக்குவல் டு மூலக்கூறு எண்ணிக்கை பை அவகாட்ரோ நம்பர். அப்போ ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு வகுத்தல் ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு, அதை அடித்தா ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு வருது. அப்புறம் நீரின் நிறை ஈக்குவல் டு மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மூலக்கூறு நிறை. நீரின் மூலக்கூறு நிறை ஹெச் டூ ஓக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா பதினெட்டு வரும். ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு பதினெட்டால் பெருக்குனா நாலு புள்ளி அஞ்சு கிராம். இது புத்தக வினா, இது புக்கு புக்கில் இருக்கக்கூடிய வினா, புக் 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 புக்கு உள்ளே இருக்கிற வினா. அதே மாதிரி நாற்பத்தி ஆறு கிராம் சோடியத்தின் மோல்களின் எண்ணிக்கை கேட்டிருக்கிறாங்க. இது புக்கு உள்ளே இருக்குது. மோல்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு பொருளின் நிறை பை அணு நிறை நாற்பத்தாறு, சோடியத்தின் அணு நிறை இருபத்தி மூணு வகுத்தா ரெண்டு மோல். சரிங்களா? Thank you.